அன்பார்ந்த நேயர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆதிகால பரிகார முறைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் இப்போ எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க அதனால இந்த கேள்வி கேட்கறேன் நான் என்னன்னா குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க ஆனா எக்ஸாம் ஹாலுக்கு போனா மறந்துடுறாங்க ஞாபக சக்தி இல்லை கிளாஸ்ல வந்து டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க ஆனால் வீட்டில் வந்து கேட்கும்போது தெரியல மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கணும் நல்லா படிக்கணும் கவனிச்சுதல் இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்க அது ரொம்ப முக்கியமான அது இல்லைங்களா அதாவது இந்த குழந்தைகளுக்கு கல்வி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய சொத்துங்க கண்டிப்பாக கல்வி வந்து பெரிய சொத்து எங்கள் எங்கள் அம்மா எங்களுடைய இந்த பாரம்பரியமாக இருக்கிறவங்களாம் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நீ முதல்ல நல்லா ஜோ ஜோசியத்தை நல்லா படிச்சுக்கோ படித்ததுக்கப்புறம் அப்புறம் உனக்கு பின்னால் நிறைய மக்கள் உனக்கு பின்னாடி வருவாங்க அதுக்கு உதாரணம் என்னென்னா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படி சொல்லுவாங்க அப்போ அவங்க சொன்ன மூல மந்திரத்தை நம்ம என்ன பண்ணிட்டேன்னா இதுதான் வாழ்க்கை இதை தாண்டி எந்த பக்கம் திரும்பக்கூடாதுன்னு சொல்லி படித்ததுனால தான் இன்னைக்கு முப்பது வருஷமா இன்னைக்கு இந்த ஜோதிடத்துறை நிற்கிறேங்க இனி இதுக்கு மேலே ரிட்டையர்ட் ஆனால் என்ன ஆகாட்டி இருந்தாங்க ஆல்ரெடி முப்பது வருஷம் ஓடிடுச்சு இதுக்கு மேலே மக்களுக்காக வேணாம் கொஞ்சம் நாளைக்கு சர்வீஸ் பண்ணலாம் அதுக்கு அந்த கல்வி தான் சோறு போடுது பாருங்க கண்டிப்பா என்னங்க அப்ப இந்த ஜோதிடத்துக்கு வராதுக்கு முன்பு சோத்துக்கே வழி இல்லை ஜோதிடத்துக்கு வந்த பிறகு சோறு தீங்க நேரம் இல்லை அப்ப அந்த கல்வி தானே ஜோதிடம் இன்னைக்கு அதனாடிதான் நிற்கிறாங்க வெறும் சுப மாறி முத்துன்னு வந்தா இல்லைங்க ஜோதிடர் ஞானி சுப மாறி ஜோதிடர் அவரு ஜோதிடர்னா அவர்கிட்ட எல்லா விஷயம் இருக்குமே அப்படித்தானே வருங்க வராங்க அப்போ அந்த கல்விக்கு தான் அந்த பவர் ஞானம் பிறக்கிற இடத்துல கண்டிப்பா சிறப்பு ஒரு காலத்துல கல்வியா செல்வமா வீரமானு ஒரு பாட்டே இருந்துச்சு ஆமா கல்வியா செல்வமா வீரமானு இதுல வந்து நம்மளுடைய அறிவு வந்து புகுத்துறதே வந்து கல்விதான் எப்பவுமே அந்த முதல் வேலையா கல்வியில முதல் நல்லா வரும்னா கல்விக்கு அதிபதி யாருன்னு சொல்லுங்க சரஸ்வதி யாராவது வீட்டுல சரஸ்வதி படம் முதல் தனியா இருந்துட்டாலே அந்த வீட்டுல அந்த குழந்தை நல்லா படிக்கும் அப்படியா ஆமா இது எல்லாரும் கூட்டா சேர்த்து வச்சுக்கிறதுனால நீங்க ஜோதிடம் பார்க்கும்போது ஒரு அஞ்சாறு பேர் ஒன்னா வந்தாங்கன்னா ஒரு தனியா இருக்கிறவங்க எப்படி எங்க பேசுவாங்க அப்ப அவங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலையே இல்லைங்க அப்ப கலைவாணி சரஸ்வதி தான் அந்த கல்விக்கு உந்த தெய்வம் அந்த கலைவாணி சரஸ்வதியை நீங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னா உங்களுக்கு கல்வி நல்லா வரும் சரி ரெண்டாவது சித்தர்கள் அந்த காலத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப கல்விக்கு அதிபதியான ஒரு சித்தர் இருக்காங்க சரி அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுங்களாங்கம்மா தெரியல சார் உலகத்திலேயே வந்து கல்வியை வந்து ரொம்ப கரைச்சி குடிச்ச ஞானத்தோட வாழ்ந்த ஒரு மகான் ராமகிருஷ்ண பரமாம்சர் ராமகிருஷ்ண பரமாம்சர் வா நரேந்திரா என்னை பார்க்க இவ்வளவுதான் நேரமாச்சான்னு கேட்டாரா விவேகானந்தரா சரி ஒரு நாள் போயிருக்காரு ஞான திருஷ்டியில பேர் சொல்லியே கூப்பிட்டாரா அவர் பேர் நரேந்தருங்க கால போக்குள்ள விவேகானந்தர் வா நரேந்திரா என்னை பார்க்க உனக்கு இவ்வளவு நேரமாச்சா உட்காருன்னு சொன்னாருங்களா அப்போ ராமகிருஷ்ண பரமாம்சரும் சாரதாம்பாலுடைய படமும் விவேகானந்தருடைய சரி அவர்கிட்ட இருந்து தான் இவர் ஒரு மாணவராக இருந்து படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணார் எல்லாத்துக்கும் இவங்கெல்லாம் கொடுக்குற பரிச்சை எல்லாம் வந்து இந்த உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் எக்ஸாம் எழுத சொல்லி அதில் மார்க் போட்டு அதில் பாஸ் ஆனால் போகும் போய் அவங்க எல்லாம் கொடுத்த பரிச்சை என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தி இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க எங்கிட்ட படிச்சவங்க மாணவர்களை இன்னைக்கு வந்து ஒருத்தர் லீடரில் ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ண போறேன் ஒருத்தர் லீடர் ஆக்குறக்கு ஒருத்தர் செலக்ட் பண்ண போறேன் நல்லா படித்த மாணவனை செலக்ட் பண்ண போறேன்னா அவர் ஒரு பரிச்சை வைப்பார் சரி அது என்ன பரிச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு பேர் ஐயா குருவே நான் தான் உங்களுக்கு பணிவிட செஞ்சுருக்கேன் நிறைய பேர்த்துகளுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன் நான் என்னைத்தான் நீங்கள் சீடனாக எடுத்துக்கணும் அப்படின்னு அப்புறம் இன்னொருத்தர் இருந்துட்டு நானும் உங்களுக்கு முன்னாடி வந்தேன்ல என்னையும் சீடனாக எடுத்துக்கோங்க இப்போ இந்த பக்கத்துக்கு கேட்குறவங்க அவங்களும் நானும் நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிறேன் என்னை சீடனை எடுத்துக்காங்க அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரா இத்தனை பேருக்கு சீடரை என்னை எடுத்துக்க முடியாது யாரோ ஒருத்தரத்தை என்னால் எடுத்துக்க முடியும் அதுக்கு நீங்களே என்ன பண்ணீங்கன்னா எல்லாரும் போய் மண்டி போடுங்க போய் மண்டி எல்லாரும் நீட்டுங்கன்னு சொன்னாருங்களா பரமாம்சர் எல்லாரும் பரமாம்சர் விவேகானந்தரும் போய் மண்டி போட்டாரா எல்லாத்தோட நாக்களையும் வெள்ளத்தை வைங்க எந்த நாக்கில் வெள்ளம் வந்து உரையாம எச்சு சிந்தாம வெள்ளம் வெள்ள மாதிரியே இருக்குதோ அவரை நான் செலக்ட் பண்ணி சொன்னாங்களா இருபத்தி ஏழு வெள்ளம் வச்சிருக்காங்க இருபத்தி ஆறோட வெள்ளமும் உறைஞ்சு அது அப்படியே கரைஞ்சி போச்சு சரி விவேகானந்தருடைய நாக்குல வச்ச வெள்ளை ஈரமே படலைங்களா அதனால தான் அவரை செலக்ட் பண்ணி விவேகானந்தர் மாணவரை உருவாக்கியிருக்காரு ஓ அப்போ எவ்வளவு பெரிய ஞான கல்வியை படிச்சிருப்பாருங்க படிச்சிருப்பாரு விவேகானந்தர் வந்து லைப்ரரியில போய் காலையில மூணு புக்கு வாங்குவாருங்களா அதை படிச்சு எல்லாம் முடிச்சிட்டு அத கொண்டு போய் கொடுத்து போட்டு ஈவினிங்கே சாயந்தர நேரம் போய் மறுபடியும் மூணு புக்கு வாங்கி தலைமெடுக்கலை வச்சு படிப்பாருங்களா அப்ப அவரோட கல்வி எல்லாமே இது யாரு கற்றுக் கொடுத்த வித்தேனா ராமகிருஷ்ண பரமாம்சருடைய வித்தை அதனால தான் நீங்கள் பள்ளி பாடசாலையில எல்லாம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தருடைய படத்தை போட்டிருப்பாங்க ராமகிருஷ்ண பரமாம்சருடைய படத்தை போட்டிருப்பாங்க அப்போ பள்ளி பாடசாலையில் அந்த இறை ஆற்றலெல்லாம் அந்த இடத்துல கிடைச்சா குழந்தைங்க நல்லா படிப்பாங்கிறக்காகத்தான் அந்த மகான்களை வந்து ஓவியமாக வரைஞ்சாங்க அன்னைக்கு இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இப்போ ப்ளஸ் டூல பாஸ் ஆகும்னு நினைக்கிறவங்க இப்போ ப்ளஸ் ஒன்றில் பாஸ் ஆகும்னு நினைக்கிறவங்க ராமகிருஷ்ண பரமாம்சருடைய படம் நெட்டில் டவுன்லோடு பண்ணி அதை ஒரு ஃப்ரேம் பண்ணுங்க அதுல பரமம்சரும் சாரதாம்பாலும் இருக்கும் கூடவே எடிட் பண்ணும் போது ஒரு விவேகானந்தருடைய படத்தை வச்சு அவர் ஒரு முக்காலி அவருக்காக ஒரு பண்ணி அதுக்கு ஒரு ஒரு தண்ணி பாட்டு வச்சு அஞ்சடி தள்ளி உட்காந்து அவரு குரு நான் வந்து மாணவன் சொல்லி நீங்க உட்காந்து புக்க படிங்க அவரோட ஆசிர்வாதத்துல எல்லா படிச்சு கிளாஸ்ல பாஸ் குழந்தையுமே சூப்பர் சார் இது ரொம்ப புதுமையா இருக்கு சரஸ்வதி வந்து கல்விக்கான தெய்வம் அப்படிங்கிறது இருக்குதுங்க ஆனா ஞான திருஷ்டியில வந்து கல்வியை படிச்சவங்க அந்த ராமகிருஷ்ண பரமாம் சார் அப்ப அவருக்கு அந்த ஞானம் போறாம நீங்க எங்க கொண்டு வந்து வைக்கிறீங்களா அங்க ஞானம் வருமல்ல கண்டிப்பா ஏன்னா விவேகானந்தர் சாதாரணவர் இல்லைங்க அவரே அவருக்கு சரண்டர் ரைட்டர் இல்லீங்களா அப்ப இந்த கல்விக்கு மயங்கின சரஸ்வதி மாதிரி இவர் கல்விக்கு மயங்கினது ராமகிருஷ்ண பரமாம் சார் தான் அதனால நெட்ல ராமகிருஷ்ண பரமாம் சார்னு நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா அந்த அந்த உடம்புல ஒரே ஒரு வெள்ளை ட்ரெஸ் மட்டும் அழகப்படி போட்டு எளிமையாக இருப்பார் நாங்கள் ஏன் அந்த வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா அந்த எல்லாம் அந்த காலத்திலேயே கலர் சூஸ் பண்ணும்போது என்ன கலர் போட்டாலும் கடைசியில் மங்கி கடைசியில் தூய்மையாக வெள்ளை தான் வரும் அப்படின்னு அவங்க முடிவு தான் அந்த ட்ரெஸ் எடுத்து அவங்க போட்டுக்கிட்டாங்க அதனால தான் அந்த வெள்ளையிலவே யூஸ் பண்ணுறக்கு சூழ்நிலை மாறுச்சு அதனால் அந்த ஒயிட்டுக்கு வந்து அந்த பவர் சரி அப்போ அந்த ராமகிருஷ்ண பரத படத்தை நீங்க ஒரு முக்காலியில வச்சீங்கன்னா அப்பா அவர் குரு உட்கார வச்சிட்டீங்க அப்ப நீங்க எதுக்கு அளவுக்கு வந்து படிக்கும் போது அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்க கண்டிப்பா அதுக்கப்புறம் நீங்க அந்த தண்ணியை வந்து மாத்திக்கலாம் அந்த கல் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் மறுபடியும் தண்ணி வைக்கலாம் அவருக்கு ரெண்டு பத்தி பொருத்தி வைக்கலாம் வீட்லயே வச்சு ஒரு குருவை நீங்க வணங்க ஆரம்பிச்சிட்டாலே குரு வித்த கல்லாதது அவரோட ஆசீர்வாத தீட்சை கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க இது வீட்டுல எல்லார்த்தோட வீட்லயுமே இனிமேல் ராமகிருஷ்ண பரமாம்சருடைய படமும் சாரதாம்பாலுடைய படமும் கூடவே விவேகானந்தருடைய படமும் இந்த மூணும் சேர்ந்து அந்த வீட்டில் படிக்கிற இடத்துல மாணவர் படிக்கிற இடத்துல அந்த போட்டா இருந்தா மானசீக குருவா மானசீக குருவா ஏத்துக்கலாம் ஏத்துக்கிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல உட்காந்து நம்ம படிக்கும் போது நல்ல மதிப்பெண் நல்ல மதிப்பெண் வருங்க இவங்க அந்த எழுதும் போது அவங்களை நினைச்சு எழுதினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ராமகிருஷ்ண பரமம்சரே சாரதாம்பா விவேகானந்தர் ஐயா நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பேனாவில் ஒரு சக்தி கொடுத்து என்னோட ஞானத்துக்கு ஒரு புத்தி கொடுத்து நான் எழுதுகிற எழுத்தெல்லாம் வந்து உலகத்துக்கு அரங்கேற்றமாகி எனக்கு நல்ல மார்க்கு கிடைக்கணும் நான் நல்ல வேலையில் போய் ஜாயின்ட் ஆகி என்னை பெற்ற தாய் தந்திக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும் நல்ல ஒரு கௌரவமான தொழிலை இருந்து நான் வந்து நிறைவாக வாழணும்னு சொல்லி அத்து மாத்துமா நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு செகண்டு நீங்கள் நினச்சி நீங்கள் அதை வணங்கிட்டு நீங்கள் விநாயகர் சொல்லி போட்டு அந்த குருவுக்காக ஒரு விநாயகர் சொல்லி போட்டு நீங்கள் பறித்து எழுதுங்க எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பாஸ் ஆகிடுவீங்க நாளைக்கு நீங்களே வந்து ஒரு நன்றி சொல்லுவீங்க

குழந்தை இருக்கும் போது நாக்கில சக்கர தண்ணி மொதமோ தொட்டு வைப்பாங்கல்லங்க அப்போ அவங்களாட்ட கல்வியில படிச்சவங்க கூட தொட்டு நம்ம ஏதாவது புத்தகம் எழுதியிருப்போம் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா அதனால இருபத்தி நாலு மணி நேரம் பேனாவும் நோட்டாவே உட்காந்துருப்போம் படிப்பறிவு கம்மி தான் ஆனா இந்த ஞான மார்க்கத்தை கொஞ்சம் உள்ள உள்வாங்க அப்ப அப்படி வரும்போது தான் அந்த கல்வியுடைய சக்தி ஒரு சிறப்படை இப்போ வந்து பாருங்க நீங்க இது ஒண்ணு பண்ணிட்டு இந்த கல்விக்கு அதிபதி வந்து புதன் தான் நம்ம வீட்டில் தாய் மாமன் யாராவது இருப்பாங்க ஆமா ஒரு தாய் நினைச்சு அவருக்கு ஒரு பாத பூஜை பண்ணி அவர்கிட்ட ஒரு ஆசிர்வாதம் வாங்கினாலும் இவர்கிட்ட புதன் ஆக்டிவிட் ஆகுதுமா அப்படி தாய் மாமன் இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தர் மாமா வர்க்கம் இருப்பாங்க அவங்களுக்கு ஒரு காலை தொட்டு கும்பிட்டு ஒரு பாத பூஜை பண்ணி அவங்களை தொட்டு கும்பிட்டாலும் அது நடக்கும் அப்ப முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் பாருங்க தான் அந்த குழந்தை தாய் மாமனே படிக்க வைக்கிற கூட்டிட்டு போறது எல்லாம் அது நல்லா படிக்குது இல்ல தாய் மாமனே அக்கா பையன் தானே அக்கா புள்ள தானே நீ என்ன பண்றது கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு வர இந்த அந்த அதோட மூச்சு காத்து இதோட மூச்சு காத்து ரெண்டும் சேர்ந்து தானே டிராவல் ஆகுது அப்ப அந்த குழந்தை வந்து மாமா போயிட்டு வர நல்லா படிச்சுட்டு வந்து கரெக்டா உட்காருது இதெல்லாம் அந்த காலத்துல தத்தெடுத்து வளர்த்துற மாதிரி பண்ணாங்க மாமா கிட்ட அந்த குழந்தை வளர்ந்துருக்கு ஏன்னா அக்கா வீடு அதனால தான் அந்த இந்த உறவு விட்டு போகக்கூடாதுன்னு அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்கறேன் ஆமா ஆமா ஆமாம் இந்த ஒரே ரத்தத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும் பத்துக்கு அப்போ இதெல்லாமே புதனோட ஆதிக்கங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு தாய் மாமனுக்கு பாத பூஜை பண்ணுறது ஒரு பெரிய சிறப்பு ரெண்டாவது மெயின் வந்து இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கல்வியில் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை பெற்ற தாய் தந்து தான் அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து எப்பவுமே வருஷம் வருஷம் இந்த ப்ளஸ் டூ படிக்கிறவங்க அடுத்து ப்ளஸ் ஒன் படிக்கிறவங்க இவங்களுக்கு முதல் என்ன தீட்சை வேணும்னா தாய் தந்தைக்கு பாத பூஜை பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் தான் அந்த குழந்தை நல்லா ஏன்னா அவங்க காலத்தொட்டு என்னுடைய மகன் வந்து மானசிகமாக ஏன்னா அந்த தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஆமாம் அதனால் என்னோடய குழந்தை நல்லா படித்து இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு அரங்கேற்றம் பெரிய ஒரு வளர்ச்சியில் வந்தால் அது தாய் தந்தைக்கே அந்த பெருமை அப்போ அப்படி இருக்கும் காலகட்டங்களில் இப்போ தாய் தந்தைக்கு என்னால் பாத பூஜை பண்ண முடியலங்க நான் வெளிநாட்டில் இருக்கேன் எங்கள் அப்பா அம்மாவே இல்லை நான் எப்படி பாத பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா எதுவுமே இல்லைனாலும் கூட உங்கள் பரிசில் யாரோ ஒருடைய படத்தை வைக்கிறத விட அப்பா அம்மா படத்தை உங்கள் பரிசில் வச்சுக்கோங்க சரி உங்கள் அப்பா அம்மா உங்களோட தானே வர்றாங்க இல்லைங்களா கண்டிப்பாக அது வைக்கணும் அப்போ அந்த தாய் தந்தைக்கு முழுமையான ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் எப்பவுமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஆசீர்வாதம் வாங்கிட்டாலே இந்த படிப்பில் தடைகள் எதுவுமே வராது வராது ஆ இதை பண்ணிவிட்டு இந்த புதனோட ஆதிக்கம் உள்ள ஒரு ஜீவன் இந்த உலகத்துல இருக்கு ஆண் பாதி பெண் பாதி அர்தனாரீஸ்வரர் சொல்லுவாங்க அப்போ இவங்க நம்ம திருநங்கை இருக்காங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் புதனோட ஆதிக்கம் அவங்க அவங்கதான் புதனுங்க இரட்டை தன்மையா இருக்கறதுனால புதனும் இரட்டை தன்மை ஆண் பாதி பெண் பாதி அவங்க அர்த்தநாரீஸ்வரருடைய வரம் வாங்கினவங்க அவங்களுக்கு ஒரு பச்சை கலர்ல ஒரு புடவை சரி ஒரு சாப்பாடு ஒரு தண்ணி பாட்டல் இது வாங்கி நீங்கள் என்னை வாழ்த்துங்க எனக்கு படிப்பு நல்லா வரணும்னு சொல்லி அர்த்தநாரீஸ்வரராக நினச்சி அவங்களுக்கே நீங்கள் தானமாக கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தலையில் தொட்டு நான் ஒரு நேரம் உன்னோட புடவையை கட்டிட்டு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவங்க வாழ்த்துனாங்கன்னா அந்த படிப்பில் இருக்கிற தோசை ஆகி நல்லா படிப்பாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து சத்தியும் சிவனும் வந்து ஒரே நேர்கோட்டில் அர்த்தம் புரியாதவர்களுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கும் அர்த்தநாரீஸ்வரர் சரி அவருடைய அவதாரம் தான் இந்த புதனோட ஆதிக்கம். ஓ அப்போ அந்த புதனுடைய சக்தி யார் யார் ஜாதகத்திலே எல்லாம் நல்லா இருக்குதோ அவங்க கல்வியில வந்து சிறந்தவங்களா இருப்பாங்க. இப்போ பாருங்க 9 நவக்கிரகத்துல புதன் ஸ்தலம் வந்து திருவன்கோடு. சரி இந்த திருவன்காட்டல புதனுடைய ஆதிக்கம் இருக்கு. ஆமா. இந்த ஒருத்தருக்கு ஜாதகத்துல புதன் திசை நடந்தா பதினேழு வருஷம் நடக்கும். ம் அப்போ யார் ஜாதகத்துல எல்லாம் கல்வி நல்லா வரணும்னு நினைக்கிறாங்களோ வாழ்க்கையில ஒரு முறை புதன் திசைக்கு புதன் பகவான் கோயிலுக்கு போகணும் திருவெண்காடு புதன் இந்த புதன் பகவான் கோயிலுக்கு போய் பதினேழு விளக்கு நெய் விளக்கு ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கன்று வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்துல அந்த சரஸ்வதி தோசை ஓ இதுக்கு பேரே சரஸ்வதி தோசைங்க அப்படியா ஆமாங்க சொல்றாங்க இல்லைங்களா நான் எவ்வளவு கரெக்டாக படித்தேன் ஆனா என்னால மார்க் வந்து இவ்வளோ கம்மியா இருக்குது இது எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியலேன்னு யாரையுமே குறை சொல்ல முடியாம அழுகு அழுதுட்டு வெளியே சிரிச்சுட்டு இருப்பாங்க ஆனா அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம முன்னோர்களோ இல்லை ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் யாரோ ஒருத்தர் இந்த குருவோட சொத்தை அபகரிச்சிருந்தாங்கன்னா அந்த குரு சாபம் வரும்போது குரு அந்த குருவோட கல்வி வராது சரி சரி அப்ப நீங்க நல்லா படிச்சு பெரியால வரணும்னா சரஸ்வதியுடைய அவதாரம் தானே அப்ப சரஸ்வதி சாபம் வரக்கூடாதுன்னா நல்லா படிக்கணும்னா வாழ்க்கையில ஒரு முறை கூத்தனூர் சரஸ்வதி கூத்தனூர் சரஸ்வதி கூகுளில் சர்ச் பண்ணோம்னா அந்த ஊருக்கு பேரே கூத்தனூர் சரஸ்வதி தாயார் அந்த கோவில போய் குங்கும அர்ச்சனை பண்ணி பச்சை புடவை வாங்கி அந்த குழந்தைக்கு சாத்தி சாமிக்கு தேங்காய் பழ பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயில சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆயுள் வரைக்கும் கல்வி தோஷம் வராது வராது அதனாலதான் சரஸ்வதி உடைய தாயார் கோயில் தமிழ்நாட்டே அங்க ஒண்ணுதான் இருக்குதுங்க அந்த சரஸ்வதி தாயாருக்கு தான் ஒண்ணு இன்னும் ஒண்ணு வேணா பண்ணலாங்க சரஸ்வதி கையில என்ன இருக்குதுங்கம்மா வீணை இருக்கும் சார் வீணை இருக்குதுங்க அது கூட வேற என்ன இருக்குதுங்க தெரியல கையில ஒரு இது மாதிரி இல்ல புத்தகத்தை பாதி விரிச்சு ஆமா இந்த பக்கம் பாதி விரிச்சு அவங்க வீணை வாசிக்கிற மாதிரி தான் எல்லாத்துலேயும் வரும் கரெக்டுங்களா அது என்னன்னு போய் சரஸ்வதி கிட்டேயே கேட்டால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டால் நானும் படித்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு தான் சரஸ்வதி சொல்லித்தான் ஆமாம் அப்போ அவங்க படிச்சுட்டேன்னு சொல்லி முடிக்காம நானும் பாராயணம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அதில் ஒரு சக்தியை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறக்காகத்தான் சரஸ்வதி கையில் அந்த புத்தகத்தோட வீணை இருக்கு வீணை இருக்கு அதனால இந்த ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா அப்படி இல்லாதவங்களுக்கு ஒரு இசை கருவி மாதிரி அந்த சங்கீதம் வர்றது அந்த வந்து சரஸ்வதி படம் ஒன்று வீட்டில் மாட்டி இந்த வீணையை கொண்டு போய் அங்கே வச்சு ஒரு நாளாவது சரஸ்வதிக்கு தேங்காவில் உடச்சி வச்சு வீட்டில் சாயம் போட்டாங்கன்னா அந்த கல்வி தோஷம் அந்த வீட்டிலேயே நிவர்த்தி ஆகும் அந்த வீட்டில் இருக்கிற குழந்தை எல்லாம் நல்லா படிப்பாங்க இது எல்லாமே இது முக்கியமான பாயிண்ட் இல்லைங்களா அதனால மக்கள் இதை படிச்சு இந்த வரக்கூடிய டெண்டர்ல அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எல்லாம் படிச்சாங்கன்னா வாழ்க்கையில பெரிய அசுர வளர்ச்சிக்கு வந்துருவாங்க நிச்சயமா கல்வி ஞானம் பிறக்கணும் கல்வி ஞானம் வந்து எப்பவுமே நம்ம கூட இருக்கணும் அழியாத செல்வம் அபகரிக்க முடியாத ஒரு செல்வம்னா கல்வி செல்வம் ஆமா ஏன்னா கல்வியோட அந்த சொத்து இருந்ததுன்னா அத மட்டும் யாராலையும் எடுத்துட்டு போவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க நிச்சயமா கட்டுறது கைமுன்னளவு கல்லாதது உலகளவுன்னு நம்ம சரஸ்வதி தாயாரே சொல்லியிருக்காங்க கண்டிப்பா நிச்சயமா அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதிகால பரிகாரம் குழந்தைங்க நல்லா படிக்கணும் நல்லா மார்க்ஸ் வாங்கணும் அப்படிங்கறதுக்கு சொல்லி இருக்கீங்க சார் நன்றி ரொம்ப சந்தோஷமா நன்றிமா